மறைந்த நடிகரும் மரங்கள் நடும் ஆர்வலருமான விவேக்கிற்கு ஸ்ரீ சாய் சேரிட்டபிள் டிரஸ்ட் சார்பாக கோவை புதூர் பகுதியில் மரக்கன்றுகள் நட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. சின்ன கலைவாணர் என அனைவராலும் பிரியமுடன் அழைக்கப்பட்ட மறைந்த நடிகர் விவேக் தனது லட்சியமான ஒரு கோடி மரங்கள் நடும் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருந்தார்.
சார், நீங்கள் உட்காந்து கீழே உட்காந்துருங்க சார். வச்சு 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 வச்சுங்க சார்.
இந்நிலையில் திடீரென அவர் மரணமடைந்த நிலையில் அவரது லட்சியத்தை தொடர தமிழகமெங்கும் உள்ள இயற்கை ஆர்வலர்கள் முன்வர வேண்டும் பலரும் தெரிவித்து வந்தனர்.
தண்ணி ஊற்றுங்க, அது கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு
இந்நிலையில் கோவையில் இயற்கை சார்ந்த பல்வேறு சமூக விழிப்புணர்வு செய்து வரும் ஸ்ரீ சாய் சேரிட்டபிள் அறக்கட்டளை சார்பாக கோவை புதூர் பகுதியில் மறைந்த நடிகர் விவேக்கிற்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சார்.
அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் ஸ்ரீ நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற இதில் செயலாளர் ரமேஷ் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக ஆசிரமம் பள்ளியில் நிர்வாக அலுவலர் உதயேந்திரன் கலந்து கொண்டு மறைந்த நடிகர் விவேக்கின் நினைவாக மரக்கன்றுகள் நடும் பணியை துவக்கி வைத்தார். இதில் மறைந்த நடிகர் விவேக்கின் ஒரு கோடி மரங்கள் நடும் பணியை அனைத்து இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் இளம் தலைமுறையினர் தொடர இருப்பதாக அறக்கட்டளையின் தலைவர் ஸ்ரீ நாகராஜ் தெரிவித்தார். நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மகேஷ்குமார், ராஜதுரை, உலகநாதன் உட்பட கோவை புதூர் வாழ் பொதுமக்கள், குழந்தைகள், சிறுவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம எல்லாரையும் வந்து மீளா துயரத்தில் வந்து விட்டுட்டு போயிருக்காரு. சொல்கிறதுக்கே வார்த்தைகள் இல்லை. அவருடைய சாதனைகளும் அவருடைய புன்னகை சிரிப்பும் வந்து நம்மளை நம்மளால் சிரிக்க வச்ச இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் அழுக வச்சுட்டு போயிருக்காரு. அவருடைய இழப்பை வந்து யாராலையும் ஈடுகட்ட முடியாததான். அவர் செய்த சாதனைகள் பல, அதில் சொல்கிறதுக்கு நம்மகிட்ட வார்த்தைகள் இல்லை. ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் சிறந்த இயற்கை ஆர்வலராகவும் கூட அவர் இதுவரைக்கும் முப்பத்தெட்டு லட்சங்கள் மரங்களுக்கு மேலே வச்சுருக்காரு. கலாம் ஐயாவோட தத்துப்பிள்ளைன்னே சொல்லலாம் அவரை. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப க்ளோஸாக இருப்பார். இதை ஐயாவே சொல்லியிருக்காரு, அவர் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு. ஏன்னா அவருடைய மறைவுக்கு பின்னால் ஐயா கலாம் அவர்கள் சார்பாக கிரீன் கலாம் திட்டத்தின் மூலமாக ஒரு கோடி மரக்கன்றுகள் நடணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். அதுக்காக இது வரைக்கும் அவர் த மொத்த டீமும் சேர்ந்து முப்பத்தெட்டு லட்சம் மரங்கள் வரைக்கும் நட்டிருக்காரு. இது எந்த ஒரு நடிகரும் இது வரைக்கும் செய்யாத சாதனை. சாதனைகள் மட்டும் இல்லை, சிந்திக்க வைத்து நம்மளை சிரிக்க வைத்த இன்னைக்கு எல்லாருமே சிரிக்க வைத்துட்டு போயிருக்காரு. அவருடைய சாதனைகளோட அவருடைய சிந்தனை என்னன்னா, மரங்கள் நடணும், இயற்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதான். அதை தான் இங்கே ஸ்ரீ சாய் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நம்ம வந்து அவருடைய நினைவஞ்சலி சார்பாக இன்றைக்கி மரங்களை நட்டு அதை நம்ம வழி கொண்டு போக போகிறோம். இனி வரும் காலங்களில் இதே மாதிரி அவருடைய பெயருக்கு நற்பெயர் ஏற்படுத்தும் விதமாக நிறைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ண போகிறோம். நன்றி.